சின்ன சின்ன கால் எடுத்து வந்த எங்கள் கண்ணனே கேசவா மாதவா, நெஞ்சமேனும் நந்தவனம் நித்தமுந்தன் சொந்தமே கேசவா மாதவா. சின்ன சின்ன கால் எடுத்து வந்த எங்கள் கண்ணனே கேசவா மாதவா, நெஞ்சமேனும் நந்தவனம் நித்தமுந்தன் சொந்தமே கேசவா மாதவா. ஆயர்பாடியிலே கண்ணா கேசவா மாதவா, மாடுகள் மேய்த்தவனே கண்ணா கேசவா மாதவா, கங்கை கரையினிலே கண்ணா கேசவா மாதவா, கானம் கேட்குதடா கண்ணா கேசவா மாதவா. ஆயர்பாடியிலே கண்ணா கேசவா மாதவா, மாடுகள் மேய்த்தவனே கண்ணா கேசவா மாதவா, கங்கை கரையினிலே கண்ணா கேசவா மாதவா, கானம் கேட்குதடா கண்ணா கேசவா மாதவா. சின்ன சின்ன கால் எடுத்து வந்த எங்கள் கண்ணனே கேசவா மாதவா, நெஞ்சமேனம் நந்தமனம் நித்தமுந்தன் சொந்தமே கேசவா மாதவா. மூங்கில் காட்டினிலே கண்ணா கேசவா மாதவா, நாதம் ஒலிக்குதடா கண்ணா கேசவா மாதவா, உன் பேர் சொல்லிடவே கண்ணா கேசவா மாதவா, உள்ளம் இனிக்குதடா கண்ணா கேசவா மாதவா. பாம்பேன மூங்கில் காட்டினிலே கண்ணா கேசவா மாதவா, நாதம் ஒலிக்குதடா கண்ணா கேசவா மாதவா, உன் பேர் சொல்லிடவே கண்ணா கேசவா மாதவா, உள்ளம் இனிக்குதடா கண்ணா கேசவா மாதவா. சின்ன சின்ன கால் எடுத்து வந்த எங்கள் கண்ணனே கேசவா மாதவா, நெஞ்சமெனம் நந்தவனம் நித்தமுந்தன் சொந்தமே கேசவா மாதவா. பாம்பனை மீது நிலே கண்ணா கேசவா மாதவா, பாற்கடல் பள்ளி கொண்டாய் கண்ணா கேசவா மாதவா, கீதையின் நாயகனே கண்ணா கேசவா மாதவா, பாரத போர் முடித்தாய் கண்ணா கேசவா மாதவா. பாம்பனை மீது நிலே கண்ணா கேசவா மாதவா, பாற்கடல் பள்ளி கொண்டாய் கண்ணா கேசவா மாதவா, கீதையின் நாயகனே கண்ணா கேசவா மாதவா, பாரத போர் முடித்தாய் கண்ணா கேசவா மாதவா. சின்ன சின்ன கால் எடுத்து வந்த எங்கள் கண்ணனே கேசவா மாதவா, நெஞ்சமெனம் நந்தவனம் நித்தமுந்தன் சொந்தமே கேசவா மாதவா. எங்கும் நிறைந்தவனே கண்ணா கேசவா மாதவா, என்னுள் கலந்தவனே கண்ணா கேசவா மாதவா, உள்ளம் முழுவதுமே கண்ணா கேசவா மாதவா, உந்தன் உருவமடா கண்ணா கேசவா மாதவா, எங்கும் நிறைந்தவனே கண்ணா கேசவா மாதவா, என்னுள் கலந்தவனே கண்ணா கேசவா மாதவா, உள்ளம் முழுவதுமே கண்ணா கேசவா மாதவா, உந்தன் உருவமடா கண்ணா கேசவா மாதவா. சின்ன சின்ன காலெடுத்து வந்த எங்கள் கண்ணனே கேசவா மாதவா, நெஞ்சமெனும் நந்தவனம் நித்தமுந்தன் சொந்தமே கேசவா மாதவா. அன்னை மடியினிலே கண்ணா கேசவா மாதவா, ஆடும் சிறுமலரே கண்ணா கேசவா மாதவா, எந்தன் கொடினிலே கண்ணா கேசவா மாதவா, வந்தே வாழ்ந்திடுவாய் கண்ணா கேசவா மாதவா. அன்னை மடியினிலே கண்ணா கேசவா மாதவா, ஆடும் சிறுமலரே கண்ணா கேசவா மாதவா, எந்தன் கொடிலே கண்ணா கேசவா மாதவா, வந்தே வாழ்ந்திடுவாய் கண்ணா கேசவா மாதவா. சின்ன சின்ன கால் எடுத்து வந்த எங்கள் கண்ணனே கேசவா மாதவா, நெஞ்சமெனும் நந்தவனம் நித்தம் உந்தன் சொந்தமே கேசவா மாதவா. சின்ன சின்ன கால் எடுத்து வந்த எங்கள் கண்ணனே கேசவா மாதவா, நெஞ்சமெனும் நந்தவனம் நித்தம் உந்தன் சொந்தமே கேசவா மாதவா.